செல்வபுரம், பேரூர், சுண்டக்காமுத்தூர், கோவைப்புதூர், மாதம்பட்டி, ஆலந்துறை, தொண்டாமுத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு கட்டுவதற்கான அனுமதி பெற்று அதை பயன்படுத்தி சர்ச் மற்றும் திடீர் ஜெபக்கூடங்கள் அமைக்கும் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக இந்து மக்கள் கட்சி இன்று புகார் தெரிவித்தது. வீட்டிற்கான கட்டிட அனுமதியை தவறாக பயன்படுத்தி மத தொடர்புடைய தனி கட்டிடங்கள் திடீரென உருவாகி வருவது உள்ளூர் மக்களிடையே கவலையை ஏற்படுத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டது. இவை அனைத்துக்கும் உரிய சட்ட அனுமதி இல்லாமல் செயல்படுகின்றன என்றும் உடனடியாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அமைப்பு வலியுறுத்தியது. இந்த நிலையில் இந்து மக்கள் கட்சி மாநில பொறுப்பாளர் சூர்யா தலைமையில் பேரூர் தாசில்தார் அலுவலகத்தில் இன்று புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த பகுதிகளில் சட்டத்திற்கு புறம்பாக சர்ச், ஜெபக்கூடங்கள் கட்டப்பட்டுள்ளன. அவற்றை கண்காணித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து மூட வேண்டும். இனி இப்படிப்பட்ட செயல்களை முயற்சிக்கும் எவர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மனுவில் குறிப்பிடப்பட்டது. பகுதிகளில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடங்களை வருவாய்த்துறை ஆய்வு செய்து உரிய முடிவுகள் எடுக்க வேண்டியது அவசியம் என அமைப்பு கோரிக்கை வைத்தது.